ஜனங்களெல்லாம் கிட்டத்தட்ட வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், புருஷர்கள் மாத்திரம் 5000 பேருக்கு மேல இருக்கிறாங்க. அப்ப ஸ்திரீங்க பிள்ளைங்க எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க பாருங்க. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 10-15,000 பேருக்கு மேல கர்த்தருடைய வார்த்தை கேட்டுட்டு இருக்கிறாங்க. கவனிங்க, இப்போ பிரசங்கெல்லாம் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்ச உடனே சீஷர்கள் சொல்றாங்க, ஆண்டவரே இவங்க ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்க, அதனால சீக்கிரமா அனுப்பிச்சிடலாம், அதாவது பொழுது போறதுக்குள்ளே அனுப்பிச்சிட்டா அவங்கள வீட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்னு உடனே ஆண்டவர் சொல்றாரு, இல்ல அவங்களுக்கு நீங்க ஆகாரத்தை கொடுங்க அப்படின்னும் பொழுது அவங்க சொல்றாங்க, சீஷர்கள் வந்து, ஆண்டவரே நம்ம வந்து நம்ம கிட்ட இருக்கிறதே கொஞ்சம் பணம் தான், இந்த கொஞ்சம் பணத்துல போய் நம்ம வாங்கினாலும் பத்தாது, சரி நம்ம எக்ஸ்ட்ரா கலெக்ட் பண்ணி ஏதோ காசெல்லாம் கலெக்ட் பண்ணி நம்ம போய் வாங்கினாலும் என்ன பண்ண முடியாதுன்னா இவ்வளோ ஜனத்துக்கு என்ன பண்ண முடியாது, கொடுக்க முடியாது அப்படின்னு உடனே, சரி உங்ககிட்ட என்ன இருக்கு அப்படின்னு உடனே, இங்க ஒரு சின்ன பையன் இருக்கிறான், அவன் லஞ்சுக்காக என்ன பண்ணிருக்கிறான்னா 5 அப்பமோ 2 மீன் எடுத்துட்டு வந்திருக்கிறான் ஆண்டவரே, அது இந்த ஜனங்களுக்கு என்ன பண்ணாது, ஒரு குறைவை காண்பிக்கிறாங்க. ஆண்டிடத்துல வந்து இது இப்படி ஒரு குறை இருக்குதுன்றத சொல்றாங்க பாருங்க. கர்த்தர் என்ன பண்றாருன்னா அந்த குறையை என்கிட்ட எடுத்துட்டு வான்றார். ஆமென். நிறைய நேரத்துல என்ன கவனிங்க, நிறைய நேரத்துல நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை நம்ம சொந்தங்களிடமோ நம்ம நண்பர்களிடமோ சொல்றதுனாலதான் அந்த குறை இன்னும் அதிகமான பெரிய குறையா மாறிடுது. ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்க குறைகளை நிறைவாய் மாற்றுகிறவர் யாருன்னா கர்த்தர் மட்டும்தான். அதனால உங்க குறைகளை அவர்கிட்ட கொண்டு வரணும். உங்களுக்கு எப்பேற்பட்ட போராட்டங்களா இருந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் நீங்க அவரிடத்துல வந்து சொல்லுகிறவர்களா மாறணும். ஆமென், ஆமென். இங்க பாருங்க, 5 அப்பம் 2 மீன் குறையா இருக்கிறது உண்மை. ஆனா சீஷர்கள் என்ன பண்றாங்கன்னா அதை நிறைவாய் மாற்றுகிற கர்த்தரிடத்துல கொண்டு வருகிறார்கள். அவர் என்ன பண்றாருன்னா வானத்தை அண்ணார்ந்து பார்த்து பரலோகத்தை நோக்கி பார்த்து, ஏன்னா அங்கதான் ஐஸ்வர்ய சம்பன்னர் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. குறைகளை நிறைவாய் மாற்றுகிற கர்த்தர் அங்கதான் இருக்கிறார் பாருங்க. ஆமென். நம்முடைய தேவைகளை சந்திக்கிற கர்த்தர் அங்கதான் இருக்கிறார் பாருங்க. அதனால தான் சீஷர்கள் சொல்லி கொடுக்கிறாரு, அன்றன்று வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே ஜெபிக்க சொல்லி கொடுத்தாரு பாருங்க. அங்க பரலோகத்திலிருந்து தான் நன்மையான ஈவு பூர்ணமான எல்லா வரங்களும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வந்து நமக்கு கிடைக்கிறதா இருக்கிறது. ஆமென். பரிபூர்ணமா நம்மளை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் அங்கதான் இருக்கிறார். கிறிஸ்து பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிக்கிறார் பாருங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், குறைகள் அந்த இடத்துல நிறைவாய் மாறினது. ஆமென், ஆமென். அவ்வளோ பேரை சாப்பிட்டு 12 கூடைகள் மீதம் எடுத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. சத்தம் ஒரு அல்லேலூயா. இன்னைக்கு உங்க குறைகளை நீங்க யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறீங்க? உங்க குறைகளை நீங்க யார் இடத்துல தெரிவிக்கிறீங்க? உங்க போராட்டங்களை, உங்க கண்ணீர்களை, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை, உங்களுக்கு இருக்கிற கடன்களை, உங்களுக்கு இருக்கிற குறைகளை நீங்க யார்கிட்ட சொல்றீங்க? பிரதர், சிஸ்டர், உங்க குறைகளை இயேசுவிடத்துல கொண்டு வாங்க. அவர்தான் குறைகளை நிறைவாக்குகிற கர்த்தர். ஆமென்.